அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத் விமான நிலையத்துக்கு கொண்டு வரக்கூடாத தடை செய்யப்பட்ட பொருட்கள் எவை? மிக முக்கியமான நியூஸ் பார்க்க போகிறோம். வெளிநாட்டவரை மிரட்டி பணம் பறித்த குவைத் போலீஸுக்கு ஆப்பு வைத்த நீதிமன்றம், அந்த நியூஸ் பார்க்க போகிறோம். பொது மன்னிப்பில் சொந்த நாடுகளுக்கு போனவங்க குவைத்துக்கு வர முடியுமா முடியாதா என்ற கேள்விக்கான பதிலை பார்க்க போகிறோம். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்துடைய கஸ்டம்ஸ் டிபார்ட்மெண்ட் சால்மி துறைமுகத்தில் கடல் வழியாக குவைத்திற்கு கொண்டு வரப்பட்ட சுமார் ஆறாயிரத்தி நாற்பத்தி மூணு கிலோகிராம் எடையுள்ள புகையிலை கண்டுபிடித்து பறிமுதல் செய்துள்ளது. இது தொடர்பான வீடியோயும் உள்துறை அமைச்சகம் தனது அதிகாரப்பூர்வ எக்ஸ்தலத்தில் வெளியிட்டுள்ளது. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க, இதுதாங்க அந்த வீடியோ. குவைத்தில் இந்த பீடா, புயலை ஆகியவைகள் தடை செய்யப்பட்ட பொருளாகும். அதுபோல ஃப்ளைட்டில் வரக்கூடிய வெளிநாட்டவர்கள், குறிப்பாக புதுசாக குவைத்துக்கு வரக்கூடிய நம்பாளுங்க, இது போன்ற தடை செய்யப்பட்ட பொருட்களை குவைத்துக்கு கொண்டு வராதீங்க. என் ஃப்ரெண்டு கொடுத்தான், எனக்கு தெரிஞ்சவங்க உறவினர் கொடுத்தாருன்னு குவைத்துக்கு தடை செய்த எதையாவது கொண்டு வந்து மாட்டிக்காதீங்க, உஷாரா இருங்க. உதாரணத்துக்கு பீடா, புயலை, தடை செய்யப்பட்ட மாத்திரைகள், குறிப்பாக பார்த்தீங்கன்னா நைட் காம் என்ற தூக்க மாத்திரைகள், அப்புறம் சமையலுக்கு யூஸ் பண்ணுற கசகசா, இது போன்ற பொருட்களை மறந்து கொண்டு வராதீங்க, கடைசியில் மாட்டிப்பீங்க. அடுத்த தகவல், ஏசியா நாட்டை சேர்ந்த வெளிநாட்டவரை மிரட்டி பணம் பறித்தல் மற்றும் லஞ்சம் வாங்கியதற்காக குவைத் போலீஸ் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக அரப் டைம்ஸில் தகவல் வெளியாகியுள்ளது. வெளியான அறிக்கையின்படி பார்த்தோம்னா, மது கடத்தியதாக பொய்யான குற்றச்சாட்டுகளை கூறி வெளிநாட்டவரை பயமுறுத்தி மிரட்டி பணம் பறித்ததாக தொடரப்பட்ட வழக்கில் குற்றவியல் நீதிமன்றம் குவைத் போலீஸ் அதிகாரியை சிறையில் அடைக்க உத்தரவிட்டுள்ளது. அடுத்து ஒரு மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்தில் பொது மன்னிப்பு போடப்பட்டு ஆயிரக்கணக்கான வெளிநாட்டவர்கள் பார்த்தீங்கன்னா பயனடைஞ்சிருக்காங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தங்களுடைய விசா ஸ்டேட்டஸை வந்து மாற்றிருக்காங்க. நிறைய பேர் வந்து குவைத்தை விட்டு போயிருக்காங்க. அதாவது விசா ஸ்டேட்டஸை மாற்றிக்கொள்ள டைமிங் பார்த்தீங்கன்னா காலை எட்டு மணிலேருந்து மதியம் ஒரு மணி வரைக்கும் உங்கள் கவர்மெண்ட்களில் உள்ள த ரெசிடென்ஸ் அஃபேர்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு சென்று உங்கள் விசா ஸ்டேட்டஸை புதுப்பித்துக் கொள்ள முடியும். காலை எட்டு மணி முதல் மதியம் ஒரு மணி வரைக்கும். அதுபோல் மாலை மூணு மணி முதல் இரவு எட்டு மணி பார்த்தீங்கன்னா பொது மன்னிப்பில் சொந்த நாடுகளுக்கு போகிறவங்க மாலை மூணு மணி முதல் இரவு எட்டு மணி வரை த ரெசிடென்ஸ் அஃபேர்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு சென்று உங்கள் டாக்குமெண்ட்ல சீல் அடிச்சுட்டு டிக்கெட் போட்டு ஊருக்கு போகலாம். சீல் அடிக்கப்பட்டு பத்து நாட்களுக்கு ஃப்ளைட் ஏறினவங்க. ஒரிஜினல் பாஸ்போர்ட் இல்லாதவங்க பிஎல்எஸ் சென்டரை அணுகி ஒயிட் பாஸ்போர்ட், அதாவது டெம்பரரி பாஸ்போர்ட் எடுத்துட்டு ஃபர்வானியா அல்லது முபாரக் கபீர் உள்ள சென்டர்களை அணுகி சீல் வாங்கி கொள்ளலாம். உங்களுக்கு எந்த ஒரு ப்ரூஃபும் இல்லாத நிலையில் பார்த்தீங்கன்னா ஃபிங்கர் பிரிண்ட் கட்டாயமாக எடுக்கப்படும். அதுபோல் பொது மன்னிப்பில் சொந்த நாடுகளுக்கு போகிறவங்க ரிட்டர்ன் குவைத்துக்கு வர புது விசா ஜூன் பதினேழாம் தேதிக்கு பிறகு தான் எடுக்க முடியும். அதனால விசா எக்ஸ்பைரி ஆனவங்க இந்த கடைசி சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த மிக முக்கியமான தகவலை உங்க நண்பர்களுக்கு கட்டாயமாக ஷேர் செய்யுங்க. அடுத்து வாங்க ஃப்ளைட்டுடைய அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்கிரீனை தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்யப்படுகிறது.
சென்னை டு குவைத் பன்னெண்டாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு சென்னை தொண்ணூத்தஞ்சு குவைத் தினாருக்கு எமிரேட்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு குவைத் பதிமூணாயிரம் ரூபாய்க்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு திருவனந்தபுரம் தொண்ணூற்றி ஒரு குவைத் தினாருக்கு எமிரேட்ஸ் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். திருச்சி டு குவைத் பதினஞ்சாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு திருச்சி நூற்றி இருபத்தெட்டு குவைத் தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். கொழும்பு டு குவைத் ஐம்பத்தெட்டு குவைத் தினாருக்கு எத்தியாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு கொழும்பு முப்பத்தி ரெண்டு குவைத் தினாருக்கு எத்திஹாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் குவைத் இந்தியாவின் மதிப்பு இரநூத்தி எழுபத்தி ஓரு ரூபாயாக உள்ளது. ஒரு தினார் குவைத் இலங்கையின் மதிப்பு தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு ரூபாய் நாற்பத்தி ஐந்து பைசாவாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி மூணு தினார் ஐநூற்றி முப்பது ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி ரெண்டு தினார் நானூறு ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.